அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் 2025. பிரகஸ்பதி, பொன்னன், தேவகுரு இப்படிலாம் அழைக்கப்படக்கூடிய ஒரே சுபகிரகம் நம்முடைய குரு பகவான் மட்டும்தான். இயற்கை சுபர், முழுமையான சுபர். இதனாலேயே இந்த சுபகிரகத்துடைய பெயர்ச்சிக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. குரு பெயர்ச்சினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இயற்கை சுபர். குருனாலே நல்லவர், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெற்ற ஒரு கிரகமாக இருக்கார். இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆக போறாரு. மேலும் இந்த மிதுன ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது மிருகஷீரிடம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்கள்லாம் மிதுன ராசியில இருக்கும். இந்த நட்சத்திரங்கள் வைஸா மிதுன ராசியை அப்படியே கடக்க முயற்சி பண்ணுவார். அதாவது மே 14ஆம் தேதியிலிருந்து ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா மிருகஷீரிடம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். அடுத்து ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம், ராகுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுவார். ஃபைனலா ஆகஸ்ட் 13ல இருந்து அக்டோபர் 18 வரைக்கும் பார்த்தோம்னா தன்னுடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துல தன்னுடைய சஞ்சாரத்தை தொடருவார். அதன் பிறகு கடகராசிக்கு போயிட்டு மீண்டும் வக்ர நிலை அடைந்து நம்முடைய மிதுன ராசியிலேயே வக்ரத்திலேயே டிராவல் பண்ணுவாரு. இப்போதைக்கு பார்த்தோம்னா மே 14ல இருந்து அக்டோபர் 18 வரைக்கும் சுமார் ஒரு 158 நாட்கள் இந்த மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு நன்மையான பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல ரொம்ப டீட்டெயிலா கிளியரா தெளிவா பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். 25வது நட்சத்திரம் பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரம் 2 பாதியா உடையும். முதல் 3 பாதங்கள் கும்பராசியிலும் 4ஆம் பாதம் மட்டும் மீன ராசியிலும் வரும். இப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல முதல் 3 பாதத்துல பிறந்தவங்க கும்பராசிக்காரர்களா இருப்பாங்க. சனியுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி வந்து குருவுடைய நட்சத்திரம். குரு தான் நம்முடைய நட்சத்திரநாதன். பூரட்டாதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 1.5 இயர், கடந்த 1.5 வருஷம் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல. லைஃப்ல நிறைய ஸ்ட்ரகிள், ஒரு புரிதலற்ற ஒரு வாழ்க்கை, நிம்மதியற்ற வாழ்க்கை, உடல் ஆரோக்கியத்துல பெரிய பாதிப்புகளை கொடுத்துருக்கும். லாஸ்ட் 1.5 இயர் அப்படிதான் ஒரே டவுனா தான் போனுச்சு. அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல. ஏன்னா ஜென்ம சனி நடந்துகிட்டு இருந்துச்சு. கடைசி கட்டத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாதிரியான பாதிப்புகளை கொடுத்துருக்கும். இப்போ சனி பயிற்சி மார்ச் 29 நமக்கு சாதகமா இருக்கு. ஜென்ம சனி விலகுது, பாத சனி ஆரம்பமாகுது. அதோடைய ஸ்டார்டிங் பார்த்தோம்னா புரட்டாதியில தான் ஆரம்பிக்கும். இருப்பினும் நமக்கு பாதிப்பு மேஜரா இல்ல. அடுத்து குரு பயிற்சி. குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நம்முடைய நட்சத்திரநாதனும் குரு தான். எனவே இந்த குரு பயிற்சி புரட்டாதிக்கு ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும் கட்டாயமா. அதுலயும் 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுது. மிக உகந்த இடத்துக்கு குரு பகவான் டிரான்சிட் ஆகுறாரு. 5ஆம் இடம் குருவுக்கு மிக மிக உகந்த இடம். அதுலயும் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆகுற குரு சஞ்சாரம் செய்யற நட்சத்திரங்களை பார்த்தோம்னாக்கா, அதாவது மிதுன ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. மிருகஷீடம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல மிருகஷீடம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம், திருவாதிரை அப்படிங்கிறது ராகுடைய நட்சத்திரம், புனர்பூசம் அப்படிங்கிறது குரு பகவானுடைய நட்சத்திரம். தன்னுடைய சுய நட்சத்திரத்திலேயே தன்னுடைய சஞ்சாரத்தை செயல்படுத்துவார். பொதுவா குரு பெயர்ச்சி பலன்கள் ஒரு வருட காலத்திற்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த டைமிங்ல பார்த்தோம்னா ஒரு 158 நாட்கள் மிதுன ராசியிலையும் பிறகு கடகத்துக்கு போயிட்டு மீண்டும் பின்னோக்கி வக்ர நிலைக்கு வருவார். ஆனா அந்த ஒரு வருடத்தை சரி பண்ணிடுவாரு. கொஞ்சம் அதிசாரமா கொஞ்சம் முன்னாடி போயிட்டு மீண்டும் பின்னோக்கி வந்து தன்னுடைய பலன்களை செய்வார். எனவே நம்ம இதுல எடுத்திருக்கிறது சுமார் ஒரு 158 நாட்களுக்கான பலன்களை மட்டும்தான் நம்ம கிளியரா எடுத்திருக்கோம். குரு வந்து நம்மளுடைய ராசிப்படி பார்த்தோம்னா முழு சுபகிரகம், 2 11க்குரிய ஒரு கிரகம். அது 5ஆம் இடத்துக்கு போறது ஒரு பெரிய பிளஸ். 4ஆம் இடத்தை காட்டிலும் 5ஆம் இடத்துல மிக உன்னதமான பலன்களை அது செய்யும். இருந்தாலும் பகை வீட்டுல இருக்கு, அதே சமயத்துல சாதகமான நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணுது. இது ஒரு மாதிரி கலவையா மாறுது. இருப்பினும் இந்த குரு பெயர்ச்சி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டாயமா சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியா இருக்கும். முதலாவதா குரு சஞ்சாரம் செய்யற நட்சத்திரம் மிருகஷீடம். மிருகஷீடம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து 3 10க்குரிய ஒரு கிரகமாக வருது. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோக ரீதியா இருந்த தொய்வு நிலை இப்ப சரி செய்யப்படும். மே மாதத்துக்கு மேல குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தோம்னா தொழில் உத்தியோக ரீதியா என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருக்கோ அதெல்லாம் டோட்டலா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். உத்தியோகமே இல்லைனாக்க அந்த நேரத்துல உத்தியோக வாய்ப்பு கிடைக்கும். அதோட எஃபெக்ட் பார்த்தோம்னா இப்போவே ஸ்டார்ட் ஆயிடும். அதுக்கான அந்த ஒரு அறிகுறிகள்லாம் இப்பவே தென்பட ஆரம்பிக்கும். மே மாதத்துல சாலிடா எல்லாருக்குமே நல்ல ஒரு உத்தியோக வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சிரும். அடுத்தது உத்தியோகத்தில் ஆல்ரெடி இருக்கீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு மே மாதத்துக்கு மேல கட்டாயமா எதிர்பார்க்கலாம். அதுக்கான அறிகுறியும் இப்பயே தென்பட ஆரம்பிக்கும். எனவே தொழில் உத்தியோகம் மிகச்சிறப்பான வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பாத சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால வரக்கூடிய பொருளாதாரம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த பொருளாதாரம் ஏதோ ஒரு ரூபத்துல விரயமா கன்வெர்ட் ஆகும். ஆனா அந்த விரயம் சுப விரயமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்துட்டாலே ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய செலவுகளை கொடுத்துட்டே இருப்பாரு. மாத்தி மாத்தி செலவுகளை ஃபேமிலி ரிலேட்டடா கொடுத்துட்டே இருப்பாரு. நிறைய பேர் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஃபேமிலியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, ஏதாச்சும் செலவு செய்வாங்க. அடுத்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்து பார்த்து வாங்கி வைப்பாங்க. மேலும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல விரைய செலவுகள் ஏற்படும். அது ஆனா மேக்சிமம் நெகட்டிவான செலவா இருக்கிறது வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா அதுக்காக செலவு செய்வீங்க. ஆனா அது நெகட்டிவான செலவு நம்ம எடுத்துக்க வேண்டாம். ரொம்ப நாள் பிரச்சனை இப்ப நிவர்த்தி ஆகுது. ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இருந்த ரொம்ப நாள் இஷ்யூலாம் இப்ப சரியாகுது. அதுக்காக செலவு செய்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறீங்க. அதை நம்ம பெருசா நெகட்டிவான செலவா எடுத்துக்க வேண்டாம். அதனால அதெல்லாம் நான் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் பாக்குறேன். அடுத்தது நிறைய பேருக்கு தொழில் சிந்தனை எழுச்சி பெறும். தொழில் ஸ்டார்ட் பண்ணும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் நிறைய பேருக்கு வரும். தொழில் சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். என்னை பொறுத்த வரைக்கும் சனி ஏழரை சனி இன்னும் முடியல, பாத சனியா நடந்துகிட்டு இருக்கு. ரிஸ்க் எடுக்கிறதுக்கான டைம் பீரியட் தான். ஆனா அந்த ரிஸ்க் உங்களை நம்பி எடுக்கணும். மூன்றாவது நபரை நம்பி எடுத்தீங்கன்னா அவங்க உங்களை கவுத்து விட்டு போயிடுவாங்க. நீங்க களத்துல இறங்கி கேம் ஆடுறதுக்கு ரெடினா தாராளமா இறங்கலாம். உங்களை நம்பி நீங்க இறங்கணும். மூன்றாவது நபரை நம்பி இறங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வீழ்ச்சி தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கடந்த ஜென்ம சனிலேயே நீங்க நிறைய துரோகத்தை பார்த்திருப்பீங்க. அதனால நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. எனவே நீங்க உங்களை நம்பி ஒரு விஷயத்துல நீங்க முனைப்போட ஈடுபடுறீங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அதுல கண்டிப்பா உங்களுக்கு தோல்வியே கிடையாது. மூன்றாவது நபரை நம்பி இறங்குனீங்கன்னா கண்டிப்பா அதுல 1% கூட வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. எனவே தொழில் ரீதியா இறங்குறீங்கன்னா உங்களை நம்பி இறங்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை மூன்றாவது நபருடைய பேச்சை தயவு செஞ்சு கேட்காதீங்க, நம்பாதீங்க. உங்களுக்கு ஆசானா இருக்காரு அவரு, இப்போ உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய ஆசானா இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா இருக்காங்க, கண்டிப்பா உங்களுக்கு துரோகமே அவங்க நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க சொல்றதை வேணா நீங்க கேட்டு செயல்படலாம். ஆனா ஒரு 95% இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை யாரையும் நம்ப வேண்டாம். அடுத்தது ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சனல் சார்ட்டை ஒரு வாட்டி செக் பண்ணி இந்த நேரத்துல தசா புக்தி உங்களுக்கு ஃபேவரா இருக்கா, இந்த நேரத்துல நம்ம ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத உங்க குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. மற்றபடி உங்களை நம்பி நீங்க ரிஸ்க் எடுக்கிறதுக்கு, உங்களை நம்பி ஒரு விஷயத்துல நீங்க இறங்குறதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். அதுல நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது what ever தொழிலா இருக்கலாம், உத்தியோகமா இருக்கலாம், அடுத்து கெரியர் சம்பந்தமான பிளானிங்கா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் இறங்கலாம். சாதகமான காலகட்டம். அடுத்து நிறைய பேருக்கு உத்தியோக மாற்றம், ரொம்ப நாளா ஒரு மோசமான உத்தியோகத்துல இருக்கேன், எனக்கு அந்த உத்தியோகமே பிடிக்கல, நான் ரொம்ப நாளா உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த மாற்றம் மே மாதத்துக்கு மேல கட்டாயமா ஏற்படும். அதற்கான அறிகுறி இப்பவே ஸ்டார்ட் ஆயிடும். எனவே உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்க்கிறீங்கன்னா அந்த வாய்ப்பும் இந்த நேரத்துல கட்டாயமாக உண்டு. அடுத்தது முயற்சி ஸ்தானாதிபதியுடைய நட்சத்திரத்துல குருவுடைய சஞ்சாரம். ஃபேமிலியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவீங்க. ஃபேமிலி எந்த அளவுக்கு லோவா இருக்கோ அந்த லோ லெவலை ஹை லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு அதிகமான முயற்சி பண்ணுவீங்க. அடுத்து பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்கு அதிகமான முயற்சி பண்ணுவீங்க. பொருளாதாரம் தான் எல்லாம், பணம் தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் இப்ப நமக்கு அதிகமா வந்துடும். அதனால பொருளாதாரத்தை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி அதிகமா எஃபோர்ட் போட்டு அதை எப்படியாச்சும் நம்ம பக்கம் ஈர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையை அதிகப்படுத்துவீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அதுதான் குரு பலம் அப்படின்னு சொல்றது. ஐந்தாம் இடத்துக்கு குரு வந்தாலே குரு பலம் பொருந்திய காலகட்டம்னு தான் அர்த்தம். அதனால எடுக்கிற முயற்சிகளை தன்னம்பிக்கையோடு எடுப்பீங்க. அந்த தன்னம்பிக்கை மிக அற்புதமான வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல குரு வந்துட்டாலே முயற்சிகள்ல வெற்றி அப்படிங்கிறது உறுதி ஆயிடும். அதோடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறதுனால சிறப்பு. பொதுவா 3ல குரு சஞ்சாரம் செய்யறது நல்லது கிடையாது. ஆனா நமக்கு ஐந்தாம் இடத்துல மூன்றாம் அதிபதியுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அதனால இந்த குரு பெயர்ச்சியில நம்ம எடுக்கிற முயற்சிகள்ல அற்புதமான வெற்றி கட்டாயமா உண்டு. தைரிய அபிவிருத்தி இப்போ சிறப்பான முறையில் நமக்கு கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த அந்த பய உணர்வுலாம் விலகி இப்போ வந்து இதுதான் பிளான், இதுலதான் நம்ம இறங்குறோம் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டை ரொம்ப கிரேட்டா பில்ட் பண்ணிடுவீங்க. ஸோ அது ரொம்ப சாதகமா இருக்கு. ராகு பெயர்ச்சி நம்முடைய நட்சத்திரத்துல இருந்தாலும், ராகு பகவான் நம்முடைய ராசி மேல மேலும் நம்முடைய நட்சத்திரத்து மேல சஞ்சாரம் செய்தாலும் ஒரு விதமான குழப்பத்தன்மை இருக்கும். ஆனா அந்த குழப்பத்தன்மையை மிக எளிமையா நீங்க கடந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. அதுதான் குரு பலம் பொருந்திய ஒரு காலகட்டம். ஏன்னா குரு பகவானுடைய பார்வையில தான் ராகுவே இருப்பாரு. எனவே குருவுடைய கண்ட்ரோல்ல தான் ராகு இருக்காருன்னு அர்த்தம். அதனால குழப்பங்கள் வந்தாலும் அதை எளிமையா கடக்கக்கூடிய வல்லமை டிஃபால்ட்டா கிரியேட் ஆயிடும். அதனால பயப்படவே வேண்டாம். அடுத்து இளைய சகோதரத்துவத்தால ஆதாயம் உண்டு. இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில சுபவிரய செலவு இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா இருக்க வாய்ப்புகள் அதிகம். அடுத்து மூத்த சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பு, மூத்த சகோதரத்துவத்தால சுபவிரய செலவு, அதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா குரு வந்து 11ஆம் இடத்த அதிபதி, பொருளாதாரத்துக்கும் அவர் தான், மூத்த சகோதர ஸ்தானத்துக்கும் அவர் தான். அவே அந்த வீட்டுக்குரியவர் சாதகமான நட்சத்திரங்கள்ல, அதுவும் நட்பு நட்சத்திரங்கள்ல சஞ்சாரம் செய்யறதுனால இந்த காலகட்டங்கள்ல இளைய சகோதரத்துவம் மூத்த சகோதரத்துவத்தால ஒரு அற்புதமான ஒரு மாற்றம், அற்புதமான வளர்ச்சி இதெல்லாம் நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். கடந்த காலகட்டங்களில் இளைய சகோதரத்துவம் மூத்த சகோதரத்துவத்தோட ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இப்ப சரி செய்யப்படும், அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அடுத்தது மேஜரா பார்த்தோம்னா பூர்வீக சொத்துல இருந்த குழப்பம், வில்லங்கம் அதெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகும். ஏதாச்சும் வழக்கு சம்பந்தமான விஷயம் கோர்ட்ல இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை நீங்க இந்த காலகட்டங்களில் நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அடுத்து குலதெய்வ வழிபாடு மிகச்சிறப்பான முறையில மேற்கொள்ள முடியும். கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தடை தாமதம் எல்லாம் விலகும். அடுத்தது மேஜரா பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைச்சிரும். குழந்தை பிறத்தல் காரணமா சுபவிரய செலவு குடும்பத்துல கட்டாயமா உண்டு. எனவே கடந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியத்துல தடுமாற்றம் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல குறிப்பா மே மாதத்துக்கு மேல கட்டாயமா நல்ல செய்திகள் கிடைச்சிரும். அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த வருத்தம், கவலை, குழப்பம் இதெல்லாம் நிவர்த்தியாகும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிகச்சிறப்பா இருக்கும். பிள்ளைகளால நமக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால ஏற்பட்ட தேவையில்லாத மன உளைச்சல்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் பண்றது முயற்சி பண்ணுவீங்க. அது சம்பந்தமான சுப விரய செலவு ஃபேமிலியில கட்டாயமா உண்டு. அடுத்து அந்த காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த கசப்பான மன நினைவுகள் அதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். இந்த பிரச்சனைகள், அந்த குழப்பங்கள்லாம் இப்ப சரியாக ஆரம்பிக்கும். இப்ப ஒரு நல்ல புரிதல், லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி அதெல்லாம் டிஃபால்ட்டா கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். காதல் உறவுல ஏதாச்சும் குழப்பம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகும், அல்லது அதை கடந்த ஒரு புதிய வாழ்க்கை நமக்கு இப்போ பிறக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் நமக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. அடுத்தது ராகுடைய நட்சத்திரத்துல குருவுடைய சஞ்சாரம் கரெக்டா ஜூன் 13ல இருந்து ஜூன் 13ல ராகுடைய நட்சத்திரத்துல குரு சஞ்சாரம் செய்யறது என்னை பொறுத்த வரைக்கும் சாதகமான போக்கு தான், பெருசா நெகட்டிவா இல்ல. ஏன்னா ராகு வந்து பார்த்தோன்னா நம்முடைய ஜென்மஸ்தானத்துல இருப்பாரு. அதே சமயத்துல குருவுடைய பார்வையில ராகு இருப்பாரு. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் யோசனை கொஞ்சம் பிரம்மாண்டமா இருக்கும். கொஞ்சம் கடுமையா யோசிப்போம், ஒரு விஷயத்தை ரொம்ப டீப்பா போய் யோசிப்போம். அதே போல தேவையில்லாத விஷயங்களை மைண்ட்ல ஏத்திக்கிட்டு குழப்பிக்க வேண்டாம், அதை மட்டும் நீங்க நியூட்ரலைஸ் பண்ணிக்கணும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் மைண்ட்ல ஏத்திட்டு நீங்க உங்களை நீங்களே மன வருத்தம் அடைய வச்சுக்காதீங்க. கிளியரா கிளவரா யோசிச்சு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. ஏன்னா இந்த நேரத்துல குருவுடைய நட்சத்திரத்துல ராகுவும் ராகுவுடைய நட்சத்திரத்துல குருவும் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால இது ஒரு மாதிரி சிந்தனை குழப்பத்தை கொடுக்கும். மென்டலி தேவையில்லாத பிரஷரை மைண்டுக்கு ஏத்தும். ஜூன் மாதத்துக்கு மேல, ஜூன் 13க்கு மேல இந்த அமைப்பு ஆக்டிவேட் ஆகுது. அதனால மைண்டை ரிலாக்ஸா வச்சு அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க. நல்ல ரிசல்ட் கட்டாயமா உங்களுக்கு உண்டு. அதே சமயத்துல சுய சிந்தனை, உங்களை பற்றிய சிந்தனை அதிகமா இருக்கும். உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும், உங்களுடைய ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணணும். அடுத்தது உங்களுடைய தோற்றம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய ஆட்டிடியூட் இதெல்லாம் நம்ம இன்னும் நல்லா அடுத்த கட்டத்துக்கு நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். இதை பொறுத்த வரைக்கும் இது நான் ஒரு சேஃப் ஜோன் தான் நான் சொல்லுவேன், நல்ல அமைப்புன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களை பற்றிய சிந்தனை வரது ஒரு அற்புதமான அமைப்பு. உங்களை நீங்க அப்பதான் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். அதனால உங்களை எந்த வகையில இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இப்ப செயல்படுத்த முயற்சி பண்ணுவீங்க. அதுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு. ஆனா தேவையில்லாத சிந்தனை குழப்பத்தை மட்டும் தயவு செஞ்சு விட்டுருங்க. மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. ஓவரா திங்க் பண்ணாதீங்க. நல்ல விஷயத்துல ஓவரா திங்க் பண்றது நல்லது. உங்களுக்கு மன ரீதியா ஏதாச்சும் ஒரு விஷயம் தாக்கத்தை கொடுக்குனாக்கா அது சம்பந்தமா எதையும் ஓவரா போட்டு திங்க் பண்ணிக்க கூடாது. அதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா குருவுடைய நட்சத்திரத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது புனர்பூசம் நட்சத்திரத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம், சுய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யற அமைப்பு ரொம்ப நல்ல அமைப்பு தான். பெரிய நெகட்டிவான அமைப்புலாம் கிடையாது. கரெக்டா ஆகஸ்ட் 12ல இருந்து இந்த ஆக்டிவேஷன் ஸ்டார்ட் ஆயிடும். ஆகஸ்ட் 12க்கு மேல பார்த்தோம்னா ஃபேமிலி சம்பந்தமான யோசனை அதிகமா இருக்கும். குடும்பத்துல சுப விசேஷம் நிறைய நடைபெறும். அது சம்பந்தமான சுப விரைய செலவுகளை மேற்கொள்வீங்க. வீடு கட்டுற யோகம் ஆகஸ்ட் 12க்கு மேல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வீடு வாங்குற யோகம் அல்லது வீடை சரி பண்றது, வீடு சம்பந்தமான விஷயங்களை ஏதாச்சும் பழுது பார்த்தல் சார்ந்த வகையில ஏதாச்சும் சுப விரைய செலவுகளை பண்ணி அதை சரிப்படுத்துறது, அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்த நீங்க சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கம்ஃபர்டபுளா மாத்திப்பீங்க. ஸோ இடமாற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா உண்டு. ஆகஸ்ட் 12க்கு மேல பார்த்தோம்னா பொருளாதார வளர்ச்சி மிக அற்புதமா இருக்கும். ஏன்னா வந்து லாபாதிபதியுடைய நட்சத்திரத்துல தனக்காரகனான குரு பகவானுடைய சஞ்சாரம். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா நல்ல அபிவிருத்தியை கொடுத்துரும். நீங்க பிசினஸ்ல இருக்கீங்க, ஒரு ஜாப்ல இருக்கீங்க, what ever எந்த ஃபீல்டுல இருந்தாலும் பணத்தை அற்புதமா சம்பாதிக்கிறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டியை இந்த அமைப்பு உங்களுக்கு கட்டாயமா கொடுத்துரும். அதே சமயத்துல விரைய செலவும் அதிகமா இருக்கு, பண தேவையும் அதிகமா இருக்கும். அந்த பண தேவை அப்படிங்கிற அந்த சிந்தனையே உங்களை வந்து அதிகமா உழைக்க வச்சு உங்களுக்கு அதிகமான பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல விரய செலவாக இருந்தாலும் சுப விரயமா இருக்கும். கண்டிப்பா நெகட்டிவான செலவா இருக்காது. அது ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு கட்டாயமா பயன்படக்கூடிய ஒரு செலவு, மகிழ்ச்சி தரக்கூடிய செலவாக இருக்கும். அதன் வகையில கும்பராசிக்கு இந்த அமைப்பு ரொம்ப நல்ல அமைப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ராகு கேது 1 and 7ல இருக்கும். திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி கடந்த 1.5 வருஷமாவே பார்த்தோன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஒரு மாதிரி போராட்ட தன்மையை தான் காமிச்சிருக்கு. ஏன்னா வந்து சனி பகவான் நம்முடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணிட்டு இருப்பாரு. எனவே இப்போ வரைக்கும் பார்த்தோம்னாலே ஒரு மாதிரி கொஞ்சம் போராட்டமான தன்மை தான். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு, குரு பெயர்ச்சிக்கு பிறகுலாம் ஓரளவுக்கு இதெல்லாம் சரி செய்யப்படும். குறிப்பா நம்முடைய நட்சத்திரத்துல தான் ராகு பகவான் ஃபர்ஸ்ட் ஆக்டிவேஷனை ஸ்டார்ட் பண்ணுவாரு. என்னை பொறுத்த வரைக்கும் எதுலையும் அவசரம் இல்லாம இருந்தா சிறப்பு. குறிப்பா திருமணமானவர்களா இருக்கீங்கன்னா வாழ்க்கை துணையோட அந்த பேச்சு வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் அதிகமா ஆர்குமெண்ட் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதெல்லாம் கம்மி பண்ணிக்கணும். வாழ்க்கை துணையோட எந்த கருத்து வேறுபாடும் இல்லாம அவர்களை அனுசரித்து செயல்படுறது முயற்சி பண்ணணும். முக்கியமா அவருடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். உங்களால அவர்களுக்கோ அவர்களால உங்களுக்கோ ஏதோ ஒரு ரூபத்துல மன வருத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மே மாதத்துக்கு பிறகு சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா அமையும். மேஜரான நெகட்டிவ் இல்ல. ஏதோ ஒரு ரூபத்துல பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏதாச்சும் பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அந்த பிரச்சனைகள்லாம் குறைச்சி அந்த சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாக மாத்திக்கிற ஒரு அமைப்பு கிடைக்கும். ஸோ அந்த டைமிங்ல அதை நீங்க கப்புன்னு புடிச்சுக்கணும். மேலும் மேலும் தேவையில்லாத விஷயங்களை ஆர்குமெண்ட் பண்ணி மேலும் அந்த சின்ன விஷயத்தை பெருசுபடுத்திடக்கூடாது. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் சுப செய்தி கட்டாயமா உண்டு. ஏன்னா திரிகோண ஸ்தானங்கள்ல குரு பகவான் வந்தாலே சுப செய்திகளை கொடுப்பாரு. ஆனா என்ன 1 and 7ல ராகு கேது இருக்கிறதுனால ஒரு விதமான குழப்பத்தோட நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும். திருமண முயற்சிகள் இருக்கீங்கன்னா ஒரு சில தடை தாமதத்தோட ஒரு சில குழப்பங்களோட நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த டைமிங்ல மோஸ்ட்லி பார்த்தோம்னா சுப பேச்சுவார்த்தைகள்லாம் ஃபேமிலியில அதிகமா இருக்கும். ஆனா ஜாதக பொருத்தம் அந்த அளவுக்கு பொருந்தி வராத தன்மையை கொடுக்கும். நிறைய ஜாதகம் பார்ப்போம், ஒன்னும் செட் ஆகல செட் ஆகல அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். எனவே கொஞ்சம் ஜாதக பொருத்தம்லாம் சரியா பார்த்து பொருத்தி திருமண வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மற்றபடி குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்ல செய்திகளை கட்டாயமா எதிர்பார்க்கலாம். ஒரு சில தடை தாமதத்தோட நல்ல செய்தி கட்டாயமா உண்டு. அதனால அதை நினைச்சு நீங்க நெகட்டிவா எதுவும் ஃபீல் பண்ண வேணாம். கேது 7ல இருக்காரு, திருமணம் டோட்டலா நமக்கு வந்து தடை தான் தாமதம் தான், அதெல்லாம் நீங்க மைண்ட்ல போட்டு குழப்பிக்க வேணாம். பஞ்சமஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி நமக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பார். நான் எதுக்காக தடை தாமதம் சொல்றேன்னா, ஆரம்பத்துல குழப்பம் இருக்கிறத பார்த்து யாரும் அதை நெகட்டிவா எடுத்துக்க வேண்டாம். இந்த டைமிங்ல தடைப்படுறது தாமதப்படுறது நல்லது அப்படிங்கிறத உணரணும். அப்படிங்கிறதுக்காக தான் தடை தாமதத்தோட நல்ல செய்தி கிடைக்கும் நான் சொல்றேன். அடுத்தது ஹெல்த், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மேஜரா இருந்த இஷ்யூலாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். ஹெல்த் ரீதியா என்னெல்லாம் பிரச்சனை இருந்துச்சோ அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். மென்டல் பிரஷர் அது அப்படியே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். மென்டலி இருந்த டார்ச்சரான அந்த மென்டல் பிரஷரை வந்து அப்படியே குறைய ஆரம்பிக்கும். அதெல்லாம் ஒரு நல்ல ரிலீஃப்மெண்ட் அந்த குரு பெயர்ச்சி கட்டாயமா உங்களுக்கு கொடுத்துரும். இவ்வளவு நாள் நம்ம பட்ட கஷ்டங்களுக்கு லம்பா ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்கும். அந்த நல்ல விஷயம் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்தை அப்படியே ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆக்கிடும். ஸோ அந்த அமைப்பு இப்போ ஆக்டிவேட் ஆகும். மே மாதத்துக்கு மேல கட்டாயமா அதை கும்பராசி புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். மற்றபடி உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கண் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருங்க. தலை சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருங்க. நிறைய பேருக்கு இந்த முடி உதிர்வு சம்பந்தமான விஷயங்கள்லாம் வரலாம். அதனால நல்ல ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கோங்க. தினமும் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் அதிகமா சாப்பிடுங்க. நெல்லிக்காய் ஜூஸ் அடிச்சு அதிகமா குடிங்க. ஏன்னா வந்து ஜென்ம சனி ஜென்ம ராகு இதெல்லாம் வரும்போது முகப்பொலிவெல்லாம் குறைக்கும். மனசுல அதிகமா கவலை வந்துடும். அந்த கவலை வந்து முகத்துல அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். முகமே ஒரு மாதிரி வாடி போன ஒரு தன்மையை கொடுக்கும். நமக்கே நம்முடைய முகத்தை பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். அந்த மாதிரியான தன்மையை கொடுக்கும். அதை சரிப்படுத்துறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஜூஸ் சாப்பிடுங்க. பல வகைகளை அதிகமா ஜூஸ் அடிச்சு சாப்பிடுங்க. விட்டமின் சி லெமன் அதை நீங்க அதிகமா எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். மற்றபடி இந்த ஹேர் லாஸ் நிறைய பேருக்கு இருக்கலாம். கடந்த சில வருடமாவே நிறைய பேருக்கு முடி உதிர்வு அப்படிங்கிற பிரச்சனை இருந்திருக்கும். குறிப்பா டீனேஜ்ல இருந்தவங்களுக்குலாம். ஸோ அதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். அதுக்குள்ள ஃபுட்டு அதுக்குள்ள சப்ளிமெண்ட்லாம் கரெக்டா எடுத்துக்கோங்க. மற்றபடி மைண்டை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கோங்க. தேவையில்லாத மைண்ட்ல போட்டு ஏத்திக்காம ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க. எல்லாமே நமக்கு சுபத்துவமா முடியும். கடந்த காலகட்டம் நமக்கு அனுபவத்தை கற்றுக் கொடுக்க வந்த ஒரு காலகட்டம். இனி வரக்கூடிய காலகட்டம் அந்த அனுபவத்தை வச்சு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான முயற்சிகளை செய்யக்கூடிய காலகட்டம். இதன் பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் மே மாதத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய காலகட்டம் எல்லாம் கும்பத்திற்கு வளர்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். அதனால யாரும் பெருசா நெகட்டிவா ஃபீல் ஆக வேண்டாம். இவ்வளவு நாள் நம்ம என்ன கத்துக்கிட்டோமோ அதை வச்சு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக போறோம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சு உடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தை கொஞ்சம் கேர் எடுத்து செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுல வந்து ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் நம்ம விட்டுருந்தோம். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் தான். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு போற குரு பகவான் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த தடுமாற்றங்களை நிவர்த்தி பண்ணிடுவார். அதே போல 2ஆம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால முடிவு எடுக்கிற தன்மையில ஒரு சில குழப்பங்கள் மாணவ மாணவிகளுக்கு இருக்கலாம். அதை மட்டும் நிவர்த்தி பண்ணிக்கோங்க, அதை மட்டும் சரிப்படுத்திக்கோங்க. எந்த ஃபீல்டுல டிராவல் பண்றது, நம்மளுடைய கெரியர் எந்த பாத்துல வச்சுக்கிறது அப்படிங்கறத சூஸ் பண்றதுல கொஞ்சம் தடுமாற்றங்களை மாணவ மாணவிகள் சந்திக்கலாம். அதை மட்டும் சரி பண்ணிக்கோங்க. மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. நல்ல ஸ்கோர் எடுக்கிறதுக்கு ஒரு உகந்த காலகட்டம் தான். நல்ல மார்க்லாம் ஸ்கோர் பண்ணலாம். அரியர்ஸ் ஏதாச்சும் இருக்குன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணலாம். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான அமைப்பு இருக்கு. கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மேஜரா எந்த இஷ்யூ இல்லை. ஓவராலா இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு கடந்த 1.5 இயர்ல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்த காலகட்டங்களில் கட்டாயமா உண்டு. ஃபேமிலியில மட்டும் கொஞ்சம் கேர் கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கோங்க. சனி 2ல டிராவல் பண்றதுனால முடிஞ்சா ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ கல்வி ரீதியாகவோ வாய்ப்பு கிடைக்குதுங்கிற பட்சத்துல அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி மேஜரா எந்த இஷ்யூ இல்லை. நல்ல மாற்றங்கள் கட்டாயமா நம்முடைய ராசிக்கும் நம்முடைய நட்சத்திரத்துக்கும் உண்டு. வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் ஜஸ்ட் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. இந்த கோச்சார பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடந்துட்டு இருக்க தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில கட்டாயமா மாறுபடும். உங்களுடைய ஜனனகால ஜாதகம் உங்களுடைய தசா புக்தி தான் 70% பலன்களை கொடுக்கும். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வெறும் 30% மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த 30% பார்த்தோம்னா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த கோச்சார பலன்களை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காக நான் தனியாக ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது ட்ரை பண்றேன். அப்படின்னா மேல ஐ பட்டன்ல உங்களுக்கு நான் பின் பண்ணி வைக்கிறேன். டைம் இருக்கிறவங்க அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். மற்றபடி கோச்சாரம் வெறும் 30% மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை நீங்க ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை நீங்க போய் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது மிக எளிமையா ஏற்படும். அதே போல இந்த காலகட்டங்கள்ல அவயோக தசை நடக்காம இருக்கிறது நல்லது. நல்ல யோக தசையா இருக்கு, லக்னாதிபதி தசை நடக்குதுன்னா நிச்சயமா உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் இருக்கும். அதிகமா லக்னப்படி சுபத்தன்மையான தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல எந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸும் உங்களுக்கு பெருசா பாதிக்காது. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா சொல்லக்கூடிய சுபத்துவமான பலன்கள் பெரிய அளவுல உங்களுக்கு எடுபடாது. அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். சுபத்துவமான பலன்கள்லாம் அப்படியே நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு காரணம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசா புக்தி அந்தரம் தான். நீங்க நல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். சுப பலன்கள் அதிகமா இருக்கு, ஆனா நடக்கிறது பூரா கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்கிற பட்சத்துல உங்க ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நடக்கும்போது சுபத்துவமான தன்மை, சுபத்துவமான பலன்கள் அதிகமா நடக்குதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா யோக தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். எனவே இதை மாதிரி ஏதாச்சும் முரண்பாடுகள் ஏதாச்சும் ஏற்படுதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. மற்றபடி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆல்மோஸ்ட் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரமே போதுமானது. ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பண்ண போறீங்கன்னா மட்டும் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த கோச்சாரத்தை மட்டும் பார்த்து நம்ம அடுத்தடுத்த மூவ்ஸை நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த மார்ச் 29 சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியில நமக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி நம்முடைய ராசிப்படி குரு பெயர்ச்சி பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படின்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்க முழுமையா பார்க்கலாம். அதே போல ராசி, நட்சத்திரம், லக்னம், பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் இப்படி ஒரு ஒரு காம்போலையும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகளும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை பார்க்காதவங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.